இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் இன்வெஸ்ட்மெண்ட் குருஸை பற்றி தொடர்ந்து பேசுகிறோம். நாம் இன்னைக்கு தொடர்ந்து வாரன் பஃபெட்டை பற்றி பேச போகிறோம். முதலாளிகளின் முதலாளி அப்படின்றது ஒரு பட்டம். அந்த பட்டத்தை ஏர்ன் பண்ண அவர் எவ்வளவு உழைத்திருப்பார்னு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவர் இன்னொருத்தரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொள்வது என்பது எளிதல்ல. நானே இவ்வளவு சாதிச்சிருக்கேன், என்னை விட ஒருத்தர் மதிக்கத்தக்கவராக இருந்தால் அவருக்கு கீழே நான் வேணால் வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு, ஒரு மனநிலைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். இண்டிபெண்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ண Business லீடர்ஸ் இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்ய விரும்பவே மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட fiercely independent people, big achievers, builders of businesses, பெரும் சக்சஸை சந்தித்த முதலாளிகள் தங்களுடைய நிறுவனத்தை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வாரன் பஃபெட்டுக்கு விற்றுட்டு அவரை ஒரு முதலாளிகளின் முதலாளியாக அவங்க ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு மரியாதையை அவர் சம்பாதித்தார் என்பது மிக மிக முக்கியமான சான்று. எல்லா கம்பெனிஸ்லையுமே யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓ, இவர் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரா, அதனால் இந்த கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கிரெடிபிலிட்டியை ஒரு முதலீட்டாளர் சம்பாதிக்க வேண்டும். அந்த கிரெடிபிலிட்டி வளர்ந்துக்கிட்டே போகணும். இன்ஃபேக்ட் அவர் பணம் வளர்கிற வேகத்தை விட இந்த கிரெடிபிலிட்டியினுடைய வேகம் அதிகரிக்கும் போது நிறுவனங்களே முதலீட்டாளரை தேடி வந்து தயவு செஞ்சு எங்கள் கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. இதன் மூலமாக என்ன நடக்கிறது என்றால், நல்ல நல்ல நிறுவனங்களில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ பணம் மாத்திரம் ஏர்ன் பண்ணோம், எப்படி வேணால் ஏர்ன் பண்ணலாம், ரொம்ப குவிக் மணி மைண்டடாக இருக்கிறது, ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணோங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சு செய்கிறவங்கள இந்த மாதிரி வாய்ப்புகள் தேடி வராது. நல்ல வாய்ப்புகள் யாரை தேடி வரும்னா, யார் சரியான வழியில் அந்த பணத்தை சம்பாதிச்சாங்களோ, யார் அந்த பணத்தை சம்பாதிச்சும் ஒரு கம்ஃபர்ட்டை அந்த ஆண்டர்பனருக்கு கொடுக்குறாங்களோ அவங்கள தேடி தான் அந்த பணம் வருது. ஸோ கடினமான காலகட்டங்களில் நல்ல நல்ல ஆண்டர்பனர்ஸ் பணத்தை தேடி போகும்போது நல்லவர்களை தேடி போகிறதுங்கிறது ரொம்ப நேச்சுரல். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது குளோபல் ஃபைனான்ஷியல் கிரைசிஸில் வாரன் பஃபெட்டுக்கு கிடைச்ச டீல்ஸ் பெஸ்ட்டு கம்பெனிஸில் பெஸ்ட்டு டீல்ஸ் கிடைச்சிது. அதன் மூலமாக அவர் நிறைய பணம் சம்பாதிச்சார். ஆனால் அன்னைக்கு அவரை தேடி அந்த வாய்ப்புகள் வந்ததுக்கு காரணம், அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் தன்னுடைய வாழ்க்கையும் முதலீடையும் அவர் எப்படி வழி நடத்தினார் என்ற ஒரே காரணத்துக்கு தான். அதன் மூலமாக அவர் தன்னை ஒரு முதலாளிகளின் முதலாளியாக ஃபேர்மாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டார். ஸோ இந்த குட்வில் எப்படி க்ரோ பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வாரன் பஃபெட் ஒரு சூப்பர்ப் எக்ஸாம்பிள். அதை எல்லாருமே கடைபிடிக்கலான்றது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது, எல்லா இன்வெஸ்டர்ஸுமே தாங்க எங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்களோ அதை பற்றி நிறைய பேசுவாங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு வெற்றி நிறைய கிடைச்சதோ அதை பற்றி சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் பஃபெட்டை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தவறுகளை உரக்க சொல்லக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவர். அதுவும் நேராக சொல்லவர். He speaks straight on his mistakes. That was stupid அப்படின்னு ஒரு முதலீட்டு முடிவை பற்றி தைரியமாக சொல்லுவார். நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியம் அவருக்கு இருக்கிறதுனால தான் அவர்னால் எல்லா சுச்சுவேஷனையும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து அதில் தன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமான்னு திங்க் பண்ண முடியுது. தவறு செய்வதை பற்றி எந்த விதமான தயக்கமும் பயமும் இல்லாமல் அவரால் முடிவெடுக்க முடியுது. தான் தவறு செய்வோம் என்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாகவே தவறுகளை தவிர்க்கவும் அது உதவுகிறது. ஸோ இந்த தவறுகளை எப்படி நம்ம எதிர்கொள்கிறோம், our approach towards investment mistakes is very very critical. And அந்த ஏரியாவில் வாரன் பஃபெட் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதவை என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். அடுத்தது, எப்படிப்பட்ட எஃபர்ட் எடுத்து சக்சஸ் அனுபவிக்கணும்? What type of investment decisions must you seek? எதை தேடி நீங்கள் போக வேண்டும்? இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, ரொம்ப கஷ்டமான டெசிஷன்ஸை எடுத்து அந்த டெசிஷனை வெற்றி அடைய வைப்பது. இன்னொன்று, ரொம்ப எளிமையான டெசிஷன்ஸை எடுத்து அந்த டெசிஷனை வெற்றி அடைய செய்வது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, டஃப் டெசிஷன் எடுத்தால் தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வரலாறு நமக்கு என்ன சொல்கிறது? ஈஸியர் டெசிஷன் எடுத்தவங்க கூட அதே பணத்தை சம்பாதிச்சிடுறாங்க அப்படின்னு நமக்கு சொல்லுது. அப்படின்னா ஒரே டெஸ்டினேஷனை போகிறதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று ஈஸி பாத்து, இன்னொன்று டிஃபிகல்ட் பாத். டிஃபிகல்ட் பாத்தை எடுத்ததுக்கு உங்களுக்கு அதிக ரிவார்டு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தாக்கா அதிக ரிவார்டு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்தவர் வாரன் பஃபெட். ஸோ என்னால் இந்த காம்ப்ளெக்ஸ் Business பயங்கரமாக ஸ்டடி பண்ண முடியும், அந்த ஸ்டடி பண்ணக்கூடிய ஸ்கில் எனக்கு இருக்குது, அந்த ஸ்கில் எனக்கு இருக்கிறதுனால நான் எப்போவுமே டிஃபிகல்ட் பாதையை தான் நான் தேடுவேன் அப்படின்னு நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் கடைசியில் ஈஸியாக டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல டெசிஷன் எடுத்து அதே இடத்த நிறைய பேர் அடைஞ்சிடுறாங்க. பஃபெட் இரண்டாவது ரகம். நீங்கள் முதல் ரகமாக இருந்தால் நீங்கள் எடுத்த எஃபர்ட்டுக்கும் உங்களுடைய நாலேஜுக்கும் உங்களுடைய ஸ்கில்லுக்கும் எக்ஸ்ட்ரா ரிவார்டு ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் அவர் நமக்கு சொல்லித்தரார். So the difficult path is not going to reward you more. Simpler decisions are more obvious, easy to take and equally rewarding அப்படிங்கிறது பஃபெட் நமக்கு சொல்லிக் கொடுத்த இன்னொரு முக்கியமான அம்சம். அடுத்தது, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வைத்துக்கொள்ளக்கூடாது. பீப்புள் ஓவர் ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபிலாசபியை வச்சுக்கணும் அப்படின்னு பஃபெட் நினைக்கிறார். அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சிம்பிள் விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். தான் வாழ்நாளில் சம்பாதித்த மொத்த பணத்தில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பணத்தை ஃபிலாந்த்ரபிக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணுறாரு. செட் பண்ணதில் எல்லா பணத்தையும் தன் வாழ்நாளிலோ அல்லது at the time of his death கொடுத்து முடிக்க வேண்டும் என்று ஒரு இலக்கை அவர் செட் பண்ணியிருக்கார். ஸோ கிளியராக தன் பணம் தன்னிடம் இருப்பதை விட சொசைட்டி கிட்ட இருக்கிறதுனால அதில் இன்னும் நிறைய ப்ரொடக்டிவிட்டி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பிலீஃபை தன் வாழ்க்கை மூலமாகவே நமக்கு இவர் சொல்கிறாரு. ஸோ பீப்புள் ஓவர் ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது பஃபெட்டை பற்றி இன்னொரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சில பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். Society has a use for my money, I don't அப்படிங்கிறது அவரோட ஃபேமஸ் கோட். இது வரைக்கும் நாற்பத்தி ஓரு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ரூபாயை அவர் ஏற்கனவே ஃபிலாந்த்ரபிக்கு கொடுத்துட்டாரு. இருக்கக்கூடிய எஞ்சிய பணத்தை அவர் தன் வாழ்நாளிலோ அல்லது அவர் இறக்கும் தருணத்திலோ ஃபிலாந்த்ரபிக்கு கொடுக்கறது அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதுதான் அவருடைய பீப்புள் ஓவர் ப்ராஃபிட்ஸ் ஃபிலாசபியில் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அடுத்தது, எப்படி சார் ஒரு இவ்வளோ விஷயத்தை ஒரு பர்சன் கற்றுக்க முடியும் லைஃப்பில்? டெசிஷன் மேக்கிங் எப்படி ஒருத்தருக்கு ஈஸியாக வருது? கடினமான முடிவுகளை எப்படி ஒருத்தர் ஈஸியாக எடுக்கிறார்? கடினமான நேரங்களில் எப்படி முதலீட்டு முடிவுகளை ஒருத்தர் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஃபெட்டோட ஃபிலாசபி ரொம்ப சிம்பிள். கற்றுக் கொடுப்பதே கற்பதற்கு சிறந்த வழி அப்படிங்கிறது அவரோட simple philosophy. When I teach, I learn. So மற்றவங்களுக்கு தான் கற்றுக்கொண்ட எல்லா விஷயங்களையும் சொல்லி தரும்போது அதன் மூலமாக தனக்கு தெளிவு அதிகரிக்கிறது, முடிவுகள் தெளிவாக தெரிகின்றன அப்படின்னு அவர் சொல்றாரு. இதில் சார்லி முங்கரும் மிகவும் முக்கியமான ஒரு சோர்ஸ் அவருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்போதும் ஒன்றாவே இருந்திருக்காங்க, ஒன்றாவே பயணித்திருக்கிறார்கள், ஒன்றாகவே கற்றுக்கொள்கிறார்கள், ஒன்றாகவே நமக்கு கற்பிக்கிறார்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொசைட்டிக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி, எக்ஸ்பீரியன்ஸை பற்றி, எதிர்பார்ப்புகளை பற்றி தாமும் கற்பதாக நமக்கு சொல்கிறார்கள். அது ரெண்டு பேரினுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ கற்றுக் கொடுப்பதே கற்பதற்கு சிறந்த வழி அப்படிங்கிறது இன்னொரு superb aspect of Warren Buffett. அடுத்தது, எங்கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்குது, நான்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுக்குள்ளே வர முடியுமா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்னா பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது அப்படின்ற ஒரு பிலீஃப் நமக்கு சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மை அது இல்லை. இந்த இடத்துல எல்லோருக்கும் இடம் உண்டு. Investment is an inclusive space அப்படிங்கிறது பஃபெட்டோட இன்னொரு முக்கியமான பிலீஃப். அதனால தான் தன்னுடைய கருத்துக்களை எல்லோருக்கும் தெரியும் விதமாக பொது வெளியில் சொல்கிறார். நிறைய பெரிய இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க ஒரு சின்ன கிளப்புக்குள்ளே ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு பேசுவாங்க. அந்த பத்து பேர் வந்து இவங்களை ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி நடக்கக்கூடிய ஒரு மனப்போக்கை நான் அதிகம் பார்த்திருக்கிறேன். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய தாட்ஸ் எல்லாத்தையும் பதிவு பண்ணி எல்லாருக்கும் சேர்ற மாதிரி வேணும்னே வருஷத்துக்கு சில தடவை பெரிய டிவி இன்டர்வியூவை ஏற்பாடு பண்ணி அவங்கள எல்லா கேள்வியும் கேட்க விட்டு அந்த கேள்விகளுக்கு பதிலை சொல்லி தான் என்ன கம்யூனிகேட் பண்ண நினைக்கிறோமோ அதை மிகச் சிறப்பாக சொசைட்டிக்கு கொண்டு சேர்க்கிறார். அதன் மூலமாக இது எல்லோருக்குமான இடம் என்பதை அவர் தொடர்ந்து எம்ஃபசைஸ் பண்ணிக்கிட்டே வர்றார். ஸோ யார் வேணால் வாரன் பஃபெட் கிட்டேருந்து கற்றுக்கலாம், யார் வேணால் அவருடைய விஷயங்களை எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம், யார் வேணால் அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் பின்பற்றலாம், யார் வேண்டுமானாலும் வளர்ந்து பெரிய வெற்றியை அடையலாம் என்பது அவருடைய ஃபேர்ம் பிலீஃப். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஏன்னா முன்னுக்கு வந்தவங்க தான் மட்டும் ஏதோ ஸ்பெஷல் ஸ்கில்ஸை வச்சுட்டு வந்ததாகவும் மற்றவங்கள்ட்ட அந்த ஸ்கில்ஸ் இல்லைங்கிற மாதிரியும் நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடே இல்லாமல் பஃபெட் தன்னை உலகத்துக்கு தொடர்ந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு வராரு. கடைசியாக முதலீட்டில் என்ன முக்கியம் அப்படிங்கிறதுல சில பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு, நீங்கள் வாங்குகிற ஸ்டாக்குடைய ப்ரைஸ் முக்கியம் இல்லை, அதனுடைய மதிப்பு என்ன என்பது தான் முக்கியம். சில பேர் நினைப்பாங்க, இந்த ஸ்டாக்கு டென் டாலர்ஸ் இருந்து இப்போ டுவெண்ட்டி டாலர்ஸ் இருக்குது, ஸோ டபுள் ஆகிடுச்சு, அதனால் விலை ரொம்ப ஏறி போச்சு. ஆனால் அதனுடைய லாபம் வருஷா வருஷம் நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் அதிகரிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆக்சுவலாக அது அதிகரிக்கலை அப்படிங்கிறது தான் முக்கியம். மதிப்பு கூடும்போது அதை விலை அதிகரிப்பாக மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ விலை அதிகரிக்கும் போது அந்த நிறுவனத்தினுடைய மதிப்பும் அதிகரித்திருக்கிறதா அல்லது விலை மட்டும் ஏறி இருக்கு, ஆனால் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இன்ட்ரின்சிக் வேல்யூ என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணணும். ஸோ ப்ரைஸை விட வேல்யூ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது பஃபெட் எம்ஃபசைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். லாஸ்ட்டாக ஒரு லாங் ஜேர்னி லைஃப்பில் பண்ணுறோம், இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி. இது யாரோட பண்ணுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரும் தனியாக இதை பண்ண முடியாது.
எல்லோருக்கும் ஒரு துணை அவசியம். அந்த துணை யார் என்பதை தீர்மானிப்பது தான் ஒருவருடைய முதலீட்டு பயணத்தினுடைய வெற்றி தோல்வியை டிசைடு பண்ணக்கூடிய ஃபேக்டர். இந்த டிசைடிங் ஃபேக்டர் தான் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், சரியாக கையாள வேண்டிய ஒரு விஷயம். இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் யார்? யாரோட ஒரு பயணத்தில் நீங்கள் போக போகிறீங்க? அவர் அட்வைசரா, இல்லை பார்ட்னரா, யாரோட, இல்லை நண்பரா, இல்லை இதையெல்லாம் கலந்த ஒருவரா? பஃபெட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு ஃப்ரெண்டும் கிடைச்சாரு, ஒரு பார்ட்னரும் கிடைச்சாரு, ஒரு அட்வைசரும் கிடைச்சாரு. அதுதான் சார்லி முங்கர். நல்ல இன்வெஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அவங்க லைஃப்பில் உறுதியாக இருக்கும். அந்த இன்ஃப்ளூயன்ஸை விட்டு அவங்க அதிகம் நகர மாட்டாங்க, அதில் கன்சிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தனக்கு சொல்லிக் கொடுத்த எந்த விஷயத்தையும் அவங்க லைட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. எல்லா தருணங்கள்லையும் அந்த நபர் என்ன நினைக்கிறார் என்று கேட்டு அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட பார்ட்னர்ஸ் மேட்டருங்கிற அந்த ஃபிலாசபியை பஃபெட் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கடைபிடித்திருக்கிறார். அதற்கான வெற்றி என்ன என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா நான் இந்த விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். யாரோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். அந்த விஷயத்தில் நீங்கள் எங்களோடு பயணித்தால் நாங்கள் பெருமைப்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.